யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கர்த்தர் மோசேயை நோக்கி இந்த கேள்வியை கேட்கிறார். யாத்திராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. என்னிடத்திலே முறையிடாதே, எல்லா ஆற்றலையும் நான் உனக்கு தந்துவிட்டேன், எல்லா சக்தியும் உனக்கு தந்துவிட்டேன். ஜனங்கள்கிட்ட சொல்லு, புறப்பட்டு போக சொல்லு. இது எப்போ நடந்தது தெரியுமா? பத்தாவது பாதை முடிந்து வாதை முடிந்தவுடனே பார்வோன் இஸ்ரவேலரை அனுப்பிவிட்டான். நீ போயிருங்கன்னு, எப்படியாவது போயிட்டா போதும். அந்த ஊரில் உள்ள ஜனங்கள்லாம் எகிப்தியர் எல்லாரும் இவர்களுக்கு பரிசு பொருட்களை கொடுத்து, காதணியை கொடுத்து, கழுத்தில் காதில் கிடக்கிறதெல்லாம் கழட்டி கொடுத்து நீங்கள் போயிட்டா போதும்னு விரட்டிட்டாங்க. இவர்கள் புறப்பட்டு வந்தார்கள். வரும்போது நேராக முன்னே இருக்கிறது என்ன? செங்கடல். கடல் பக்கத்தில் வந்துட்டாங்க. கடல் பக்கத்திலே வந்து நின்று கொண்டு பின்னால் ஏதோ ஒரு புழுதி பறக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கிறதே என்று திரும்பி பார்த்தால் பார்வோன் தன்னுடைய சேனையோடு வருகிறான். ராஜாவாகிய பார்வோன் அவன் என்ன நினைச்சான்னா, நம்ம ஜனங்களை அனுப்பிவிட்டோம், இனி நமக்கு அடிமை வேலை செய்ய யார் இருக்கிறாங்க, இந்த இருபது லட்சம் ஜனமும் புறப்பட்டு போய்விட்டதே, அவர்களை நாம் பிடித்து கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி அவன் ஒரு பெரும் படையோடு வருகிறான். இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முன்னால் இருக்கிறது என்ன? செங்கடல். பின்னால் இருக்கிறது என்ன? ராஜாவின் இராணுவம். இப்போதான் ஆண்டவர் சொல்றாரு, ஜனங்கள் முறையிடுகிறார்கள், ஐயோ இப்படி ஒரு இக்கட்டில் வந்து மாட்டிட்டோமே, அங்கே இருந்திருந்தா தான் நல்லா இருந்திருக்குமே, இப்போ முன்னால் பார்த்தா கடல் இருக்கிறது, பின்னால் பார்த்தா ராஜாவுடைய படை இருக்கிறது, ஒரு இக்கட்டிலே மாட்டிக்கொண்டோம், என்ன செய்வது? அப்பொழுதுதான் மோசேயை பார்த்து தேவன் சொன்னார், நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லு. உடனே மோசே கர்த்தருடைய கட்டளையின்படி அந்த கோலை நீட்டினார். செங்கடல் இரண்டாக பிளந்தது. அல்லேலூயா! செங்கடல் இரண்டாக பிளந்தது. அன்பானவர்களே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகள். எந்த பெரிய பிரச்சனை நம்முடைய கண்களுக்கு முன்பாக வந்தாலும் அவற்றை சரி செய்வதற்கான ஆற்றலை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். உலகத்தில் இருக்கிறவனை விட உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்தில் இருக்கிறவர்களை விட, சத்துருவாகிய பிசாசானை விட நமக்குள்ள யார் இருக்கிறா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறார். அவர் பெரியவர். முன்னால செங்கடல், பின்னால ராஜாவின் சேனை பார்க்கும்போது பயம் வருவது சகஜம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? பயப்படாதே, பயப்படாதே, பயப்படாதே. நீ பயப்பட்டால் உனக்குள்ளே இருக்கிற ஆண்டவரை நீ அவிசுவாசமாய் எண்ணுகிறாய் என்று பொருள். எனக்குள்ளே ஒரு பெரிய ஆண்டவர் இருக்கிறார், எந்த பெரிய பிரச்சனை வந்தாலும் நான் பயப்பட மாட்டேன் என்று சொல்வதுதான் விசுவாசமுள்ள ஒரு செயல்பாடு. கடலிலே ரெண்டாக பிளந்து அது வழியாக நடந்து போனாங்க. இது மாதிரி கடலில் இயேசு கிறிஸ்து நடந்த பொழுது பேதுரு கேட்டார், ஆண்டவரே நானும் கடலில் நடக்கிறேனேன்னு கேட்டார். உடனே ஆண்டவர் சொன்னார், வா. மத்தேயு நற்செய்தி நூல் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்தால், உடனே பேதுருவும் கடலில் நடக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு அடி எடுத்து வச்சாரு, ரெண்டு அடி எடுத்து வைத்தார், மூன்று அடி எடுத்து வைத்தார். எங்க? தண்ணிக்கு மேலே. நீங்கள் தண்ணிக்கு மேலே நடக்கிற மாதிரி கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க பார்க்கலாம். தண்ணிக்கு மேலே நடக்க முடியுமா? காலை கொண்டு வச்சா பொசுக்குன்னு உள்ளே போயிடும் இல்லையா? ஆனால் பேதுரு நடக்கிறார் தண்ணிக்கு மேலே. இயேசுனுடைய வார்த்தைகளை கேட்டு இயேசுவை பார்த்து கொண்டே நடந்தவர் திடீர்னு அலைகளை பார்க்க ஆரம்பித்து விட்டார். இயேசு என்றால் அதனுடைய பொருள் என்ன? விசுவாசம், தைரியம். அலை என்றால் அதனுடைய பொருள் என்ன? பயம். அலையை பார்க்க ஆரம்பித்த உடனே தண்ணிக்குள்ளே மூங்கிட்டார். உடனே யார் தூக்கினா ஆண்டவரை? இயேசு கிறிஸ்து பேதுருவை பிடித்து கையை பிடிச்சி மேலே தூக்கி, அவிசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்று கேட்டார். ஏப்பா நீ சந்தேகப்பட்ட? உன் மனசுக்குள்ள சந்தேகம் வந்தது, நீ விழுந்து போன. நீ சந்தேகப்படாமல் இந்த கடலில் நடப்பேன் என்று சொல்லியிருந்தால் இன்னும் கொஞ்சம் தூரம் கூட ஏன்னு நான் வர்ற நான் போகிற இடம் வரைக்கும் நீ நடந்து வந்திருக்கலாம் அல்லவா? அன்பானவர்களே, இது ஒரு முக்கியமான விஷயம். நாம் இக்கட்டான நேரங்கள் நமக்கு வரும்போது, சிக்கலான வேளைகள் வரும்போது, ஆண் கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிட்டு தைரியமாக முன்னேறி செல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இதுபோலவே யோசுவாவின் காலத்திலும் ஒரு சம்பவம் நடந்தது. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை கடைசியாக யோர்தானுக்கு இந்த பக்கத்திலே ஆண்டவர் சொன்னார், நீ யோர்தானுக்கு அந்த பக்கம் போக மாட்ட, இந்த ஜனங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிவிடு என்று சொன்னார். உடனே மோசே உபாகம புஸ்தகத்தில் இருக்கிற அவ்வளோத்தையும் அந்த ஜனங்களுக்கு சொன்னார். ஜனங்களுக்கு சொன்னவற்றைத்தான் உபாகம புஸ்தகத்தில் எழுதி வைத்திருக்கிறார்கள். சொல்லிவிட்டு அவர் மலையின் மேலே ஏறி மரணமடைந்தார். யோசுவா இந்த ஜனங்களை இனி யோர்தானை தாண்டி அழைத்து கொண்டு போனோம். யோர்தான் கரை புரண்டு ஓடுகிறது. அந்த வேத பகுதியை நாம் வாசித்தோம். யோர்தான் கரை புரண்டு ஓடும்போது யோசுவாவின் புத்தகம் மூன்றாம் அதிகாரத்தின் பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களிடத்தில் யோசுவாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆசாரியர்கள் அந்த உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு அந்த தண்ணீரிலே கால் மிதிக்கும் போது தண்ணீர் அப்படியே நிற்கும் சுவர் மாதிரி. கீழே உள்ள தண்ணி ஓடி போயிட்டு மேலே உள்ள தண்ணி வெகு தூரத்துக்கு பெருகி நின்றதாம். அவருடைய கால்கள் பட்ட உடனே, யோசுவா மூணாம் அதிகாரம் எடுங்க, யோசுவா மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு ஆகிய வசனங்களை வாசியுங்கள். யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகும். பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்களின் கால்கள் தண்ணீரின் ஓரத்தில் பட்டவுடனே மேலே இருந்து ஓடு வருகிற யோர்தானின் தண்ணீர் நின்று ஆதாம் ஊர் வரைக்கும் ஒரு குவியலாக குவிந்தது. என்ன அற்புதம், என்ன ஆச்சரியம்னு பாருங்க, என்ன ஆச்சரியம்னு பாருங்கள். இந்த அடி எடுத்து வச்சு அவங்க கால் தண்ணீரில் பட்ட உடனே தண்ணீர் நின்றது, மேலே தண்ணீர் பெருகினது, கீழே இந்த தண்ணீர்லாம் ஓடி போய்விட்டது. இதனுடைய உண்மை என்ன தெரியுமா? பாதங்கள் பட்டால்தான் பாதைகள் புலனாகும். ஒரு அடி எடுத்து வைத்தால்தான் அடுத்த அடி நமக்கு புலப்படும். கண்ணுக்கு முன்னால் யோர்தான் இருக்கிறது, நான் எப்படி போவேன் என்று தயங்கி தயங்கி நின்று கொண்டிருந்தால் நின்று கொண்டுதான் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு அடியை எடுத்து வைத்து அந்த பிரச்சனையை தடுப்பதற்கு முயற்சி செய்தால், அந்த பிரச்சனையிலே முன்னேற முயற்சி செய்தால் ஆண்டவர் அடுத்த அடி என்ன செய்வார்? காட்டுவார். நம்ம பாடுற ஒரு கீர்த்தனை பாடல் உண்டு, சாரி ஞான பாடல். காரிருளில் என் நேச தீபமே, காரிருளில் என் நேச தீபமே நடத்துமே, வேறு ஒளியில்லை வீடும் தூரமே நடத்துமே, நீர் தாங்கின் தூரக்காட்சி ஆசியேன், ஓர் அடி மட்டும் என் முன் காட்டுமேன். அந்த கடைசி ரெண்டு வரி பொருள் என்ன தெரியுமா? நீர் தாங்கின், நீர் என்னை தாங்கினால், நீர் என்னை நடத்தினால் தூர காட்சி ஆசியேன், விரும்ப மாட்டேன். தூர காட்சி, அதாவது ரோடு முழுசும் அப்படி கிளியராக ஆண்டவர் காட்டுவார்னு சொல்ல முடியாது. நம்முடைய வாழ்க்கையை குறித்த வரைபடத்தை முழுவதுமாக ஆண்டவர் நமக்கு தந்து விடுவார் என்று சொல்ல முடியாது. ஒரு அடி ஒரு அடியாக காட்டுவார். ஓர் அடி மட்டும் என் முன் காட்டுமேன். இந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய ஆசாரியர்கள் தண்ணீரில் கால் பட்ட உடனே யோர்தான் நின்றது.
தடைகள் விலகட்டும் என்று அவர்கள் காத்திருக்கவில்லை. யோர்தான் நிற்கணும், நிற்கட்டும், அதுக்கு பிறகு நம்ம போகலாம் என்று அவர்கள் காத்திருக்கவில்லை. விசுவாசத்தோடு காலை வச்சாங்க, தண்ணீர் நின்றது. பல வேளைகளில் நம்முடைய மனசில் கூட நிறைய திட்டங்கள் இருக்கலாம். அதை செய்யணும், இதை செய்யணும். அதிலும் குறிப்பாக வாலிப பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கெல்லாம் சின்ன வயசில் பயங்கரமான திட்டங்கள் உண்டு. நான் அப்படி ஆகணும், இப்படி ஆகணும். ஆ நல்லது, நல்லதுதான், நல்ல திட்டங்கள் ரொம்ப நல்லதுதான். ஆனால் மனசுக்குள்ளேயே அந்த திட்டத்தை வச்சுக்கிட்டே இருந்தோம்னா எப்போவாவது அவ அதாக ஆக முடியுமா? நம்ம விரும்பின இலக்கை எட்ட முடியுமா? முடியாதுல்ல. நம்முடைய விரும்பின இலக்கை எட்டணுமானா இப்போவே அடி வச்சு வச்சு நடக்க ஆரம்பிக்கணும். காகிதத்தில் எழுதி வைத்து கொண்டிருந்தால் போதாது. நமக்குள்ளே இருந்து கூட சில சில நேரங்களில் ஒரு எண்ணம் வரும், இதெல்லாம் என்னால் முடியாது, இது என்னால் முடியுமா என்ன, இதெல்லாம் ஒரு ஒரு சாராருக்குரியது, அவங்க தான் இதை பண்ணுவாங்க, நம்மால் இதை முடியாது. நம்மால் முடியாது என்று ஒன்று கிடையாது. அன்பானவர்களே, என்னுடைய சொந்த ஒரு சின்ன சாட்சி என்ன தெரியுமா? நாங்கள்லாம் ஒரு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது வயசு வாலிபர்களாக இருக்கும்போது நாங்கள் ஒரு ஐந்து பேர் சேர்ந்து எங்கள் ஊரில் கிறிஸ்துவுக்கு நண்பர் இயக்கம்னு ஒன்று ஆரம்பித்தோம். அதில் இப்போது ரெண்டு பேர் டிஸ்ட்ரிக்ட் மினிஸ்டர்ஸாக இருந்து ரிட்டையர் பண்ணிட்டாங்க. குமரி மாவட்டத்தில் கன்னியாகுமரி சிஎஸ்ஐ டயசிஸில். நான் ஒருத்தன், மூணு. இன்னொருத்தர் ஊழியராக இருந்தார், அவர் இறந்துட்டார், அவர் அருமையான பாடகர். இன்னொருவர் ஒரு ஒரு திருச்சபையிலே செயலாளராக இருக்கிறார், ஒரு பெரிய டிஸ்ட்ரிக்ட் திருச்சபையில். நான் இப்போ ஊழியக்காரனாக இருக்கிறேன். நான் இப்போ ஊழியக்காரனாக இந்த ஊழியத்தில் என்னை ஈடுபடுத்திக் கொள்ள ஆரம்ப புள்ளி அதுதான். அன்னைக்கு யாரும் எங்களை கூட கூப்பிட மாட்டாங்க. நாங்களே ஒரு டியூஷன் சென்டர் வச்சுருந்தோம். அந்த டியூஷன் சென்டரில் நாங்கள் எல்லோரும் கூடி உட்காந்து கதாபிரசங்கம் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ரூமுக்குள்ளேயே ப்ராக்டிஸ் பண்ணுவோம். யாரும் கூப்பிடாத நேரத்தில், யாரும் அழைக்காத நேரத்தில். ஆகவே நீங்கள் என்னவாக ஆக வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, நீங்கள் எந்த இலக்கை அடைய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ, அந்த இலக்குக்கு நேராக ஒரு அடி எடுத்து வச்சா போதும், அடுத்த அடி ஆண்டவர் உங்களுக்கு காட்டுவார். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆமாம் அன்பானவர்களே, நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாம் செய்ய எனக்கு பலன் உண்டு. குறைச்சல் நிறைந்த சூழ்நிலைகளாக இருக்கலாம். பவுலப்போஸ்தலன் அதைத்தான் சொல்லுகிறார். எல்லாம் குறைவாக இருக்கிறது, நினைக்கிற ஒன்றும் எதிர்பார்க்கின்ற ஒன்றும் கிடைக்கவில்லை, தாழ்மையான நிலைமைகளில் இருக்க வேண்டியது இருக்கிறது, இல்லாமைகளிலே இருக்க வேண்டியது இருக்கிறது, போதாமைகளிலே இருக்க வேண்டியது இருக்கிறது. ஆனால் எந்த சூழ்நிலையிலே இருந்தாலும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு.